வெளிநாட்டில் இருக்க நீங்கள் உங்கள் குழந்தைங்களுடைய பிறந்த நாளுக்கோ அல்லது உங்கள் கல்யாண நாளுக்கோ சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் அனுப்பி விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நம்ம இஎம்எஸ் கிஃப்ட்டை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐஆர் சம்மந்தமாக நம்ம சொல்லியிருந்தோம். எஸ்ஐஆர் சம்மந்தமாக எஸ்ஐஆர் அப்படின்றது எவ்வளோ ஒரு நமக்கு ஒரு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தோம். ஒரு வழியாக அதை முடிச்சு அதுக்கான வரைவு பட்டியலையும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த எஸ்ஐஆருக்கு ஒரு மாதம் ஆரம்பத்தில் சொல்லி அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பத்து நாள் நீட்டிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் எல்லாருமே வந்து ஆன்லைனில் செக் பண்ணிட்டு இருக்காங்க. மெசேஜ் த்ரூ மெசேஜ் பண்ணி செக் பண்ணுற முறையிலையும் மெசேஜ் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாம இது ஊரில் இருக்கவங்க நம்ம ஃபேமிலி பார்த்துப்பாங்க அப்படின்னு அசால்ட்டாக இருக்காமல் அந்த ஆன்லைனில் இங்கேயே நம்ம அந்த வெப்சைட்டில் உள்ளே போயிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் மூணு முறையில் நீங்கள் செக் பண்ணலாம். உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் முறையில் ரொம்ப எளிமையாக இருக்கும். மற்றதுனா அந்த மொபைல் நம்பர்லாம் வந்து உங்களுக்கு மற்றதெல்லாம் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை போட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிறீங்க. தமிழ் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு ஓட்டர் ஐடி நம்பரை போடுங்க, எபிக் நம்பரை. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாநிலம் அப்படின்றத கொடுத்துட்டு அந்த கேப்சா கோடை நம்ம என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் அதில் காமிக்கும் போது நம்மளுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்றத உறுதி செஞ்சுக்கலாம். அதில் இல்லை காமிக்கல அப்படின்ற பட்சத்தில் உடனே நம்ம புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கறதும் அது சம்பந்தமான வேலைகளை பார்க்கறதுக்கும் நம்ம அடுத்து உடனே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா நம்மள்ட்ட இப்போ அடுத்து நேரம் இல்லை. வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் லாஸ்ட்டு. இந்த ஜனவரி பதினெட்டாம் தேதிக்குள்ள நம்ம புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் சரி, கரெக்ஷன் பண்ணுறவங்களும் சரி, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா விஷயங்களையும் நம்ம சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து விடுபட்டவங்க உடனடியாக அந்த இதை வந்து அப்ளை பண்ணி நம்ம புதுசாக ஃபார்ம் நம்பர் சிக்ஸை வந்து ஃபில் பண்ணி நம்ம கொடுக்கணும். கரெக்ஷன் அப்படின்னா ஃபார்ம் நம்பர் எயிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க பார்த்தீங்களா பிப்ரவரியில். அந்த டயத்தில் நமக்கு அந்த லிஸ்ட்டில் பேர் வரணும். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பேர் வந்திருக்கலாம். ஸோ நமக்கு வந்துருச்சு அப்படின்னு நிம்மதியாக இருக்கவும் முடியாது. மேபி இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் விடுபட்டுருச்சு, ஏதாவது தில்லுமுள்ளுக்கு பண்ணி அவங்க தேர்தல் ஆணையம் விட்டுட்டாங்க அப்படின்னா கூட நம்ம அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு போட முடியாது. அப்போது அந்த இது இறுதி வாக்காளர் பட்டியல் வந்ததுக்கப்புறம் தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அதுக்கு இடைப்பட்ட அந்த நேரங்களில் நம்ம அப்ளை பண்ணி சரி உடனே இது பண்ணிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான இது இருக்குது. ஆனால் அப்ளை பண்ணி அடுத்து உடனே ஓட்டர் உரிமை வந்து நமக்கு கிடைச்சிடும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஸோ அதனால ஜனவரி பதினெட்டுக்குள்ளே நாம் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்க, ரீ அப்ளை பண்ணுறவங்க, இது எல்லாமே விடுபட்டவங்க, கரெக்ஷன் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பூத்தில் வந்து உங்களுக்கு கேம்ப் மாதிரி தேர்தல் ஆணையம் ரெடி பண்ணியிருக்காங்க. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாளும். அதே மாதிரி ஜனவரியில் வந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி ஞாயிறு இந்த நான்கு நாட்களும் வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. எந்தெந்த பூத்து வந்து நம்ம உங்களுடைய ஓட்டு போடக்கூடிய பூத்து எந்த ஸ்கூலு, காலேஜஸ் இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடங்களில் இந்த பூத்து நடக்கும். அங்கே நீங்கள் போயிட்டு நேரடியாக இந்த மாதிரியும் போயிட்டு புதுசாக சேர்க்குறதும் கரெக்ஷன் இதெல்லாம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைனில் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்க முடியும். ஸோ இதான் தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.